TubeTamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய போருக்கு ஒரு மாத கால யுத்த நிறுத்தம். பிரிட்டன் பிரான்ஸ் படைகள் இணைந்து நேரடியாக களத்தில் இறங்கி அமைதி கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள். உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவி, உக்ரைனை தோல்வியடைய விடாமல் காப்பாற்றுவதில் ஏகோபித்த முடிவு. ஐரோப்பாவினுடைய படையணிக்கான பணத்தை அதிகரித்து 3-3.5% உயர்த்துவது 4 முக்கிய பிரேரணைகளை உள்ளடக்கி ஐரோப்பிய தலைவர்கள் இணக்கப்பாடு கண்டிருப்பதானது அமெரிக்காவிற்கு ஒரு சவாலாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு இந்த தகவலை தெரிவிப்போம் என்று பிரிட்டன் பிரதமர் கூறினார். அதேவேளை கூட்டத்தை நடத்துவதற்கு முன்னதாக அமெரிக்க அதிபருக்கு தெரிவித்துவிட்டே நடத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய தீர்வு திட்டம், ரஷ்யாவினுடைய தீர்வு திட்டம், அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஐரோப்பாவை கைவிட்டு அவர்கள் தீர்மானம் எதையும் எடுக்க முடியாது, நாங்கள் ஐரோப்பா எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்கின்ற ஒரு செய்தியை அமெரிக்காவிற்கு வழங்கி இருக்கின்றார்கள். அமெரிக்கா அப்படி ஒன்றும் ஐரோப்பாவிற்கு மேற்பட்ட ஒரு நாடு அல்ல என்பதுதான் இதனுடைய கருத்தாகும். அமெரிக்கா ஒரு இளைய நாடு. ஐரோப்பிய நாடுகளுடன் ஒப்பிட்டால் அதற்கு வரலாறு என்று எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நாடு தலைமை தாங்க முடியாது என்பதை வசனங்களாக பேசாவிட்டாலும் கருத்தியல் ரீதியாகவும் முடிவு ரீதியாகவும் செயற்பாட்டு ரீதியாகவும் திட்ட தெளிவாக அமெரிக்க அதிபருக்கு அறிவித்திருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபரனால் நீ ஒரு கேம்பிளர் என்று கேலி செய்யப்பட்ட உக்ரேனிய அதிபரை பிரிட்டனினுடைய மன்னர் அழைத்து பேசியிருக்கின்றார். மன்னர் அவரை அழைத்ததும் அன்போடு வரவேற்றதும், பிரிட்டன் பாராளுமன்றம் உங்களுடன் தான் நாங்கள் நிற்கின்றோம் என்று கூறியதும், ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனின் பக்கம் என்று தெரிவித்திருப்பதும் அமெரிக்காவிற்கு விழுந்திருக்கின்ற சாட்டையடி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் இணைந்து உலகத்தை தீர்மானிக்க முடியாது என்பது திட்ட தெளிவான கருத்தாகும். உக்ரைன் அல்ல முக்கியம், இங்கு தன்மானம்தான் முக்கியம் என்பதை ஐரோப்பிய தலைவர்கள் திட்ட தெளிவாக உணர்த்தி இருக்கின்றார்கள் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும். இதில் 4 தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவது, உக்ரைனுக்கான உதவிகள் தொடரும், உக்ரைன் தொடர்ந்து போரை நடத்தும். ரஷ்யாவிற்கு போகின்ற உதவிகள் தடுக்கப்படும், ரஷ்யா மீதான தடைகள் தொடர்ந்து அதிகரிக்கப்படும். இது இலக்கம் 1. இலக்கம் 2, எடுக்கப்படுகின்ற எல்லா அமைதி நடவடிக்கையும் உக்ரைனுடைய பாதுகாப்பு, அதனுடைய பிரதேச ஆளுமை, அதனுடைய தன்மானம் ஆகியவற்றை அடிப்படையாக வைத்தே எடுக்கப்பட வேண்டுமே அல்லாமல் உக்ரைனை ஒரு மானங்கெட்ட நாடாகவும் அடிமை நாடாகவும் கருதி எந்த முடிவையும் எவரும் எடுக்க இடமளிக்க முடியாது என்பது இதனுடைய கருத்து. மூன்றாவது, ஐரோப்பாவினுடைய உதவிகள் தொடரும், உக்ரைனுடைய படைபலம் அதிகரிக்கப்படும். எதிர்காலத்தில் உக்ரைனுக்குள் ரஷ்யா மறுபடியும் ஊடுருவ விடாமல் முற்றாக தடுப்பதற்கான பலம் உக்ரைனுக்கு வழங்கப்படும். நான்காவது, ஐரோப்பா இனியும் அமெரிக்காவை நம்பி சாய்வு நாற்காலியில் படுத்திருக்காது.
ஐரோப்பா சொந்த காலில் வேகமாக இணைந்து முன்னேற்றம் காணும். ஐரோப்பிய கூட்டணி சர்வதேச முதன்மை பலம் பெறப்போகின்றது. இந்த 4 முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. உக்ரைன் ரஷ்ய போர் நிறுத்தம் ஒரு மாதம் என்பதை ரஷ்யாவும் அமெரிக்காவும் தீர்மானிக்கவில்லை, நாங்கள் தீர்மானிக்கின்றோம் என்று JD வான்சிற்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் சர்ஜே லவ்ரோவுக்கும் சுத்தியலால் அடித்தது போல இந்த செய்தி சொல்லி இருக்கின்றது. பிரிக்ஸ் மூலமாக ஐரோப்பாவை விட்டு வெளியேறிய பிரிட்டன் ஐரோப்பாவுடன் இணைந்து கொண்டு இருப்பது புத்தம் புதிய பலமாக இருக்கின்றது. பிரிட்டன் உடனடியாக உக்ரைனுக்கு 2.2 பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ், இது சாதாரணமான தொகையல்ல, வழங்குவதாகவும் 1.6 பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ் உக்ரைனுடைய ஆயுதங்கள் வெடிமருந்துகளுக்காக வழங்கப்படுவதாகவும், போர் தொடருமாக இருந்தால் தொடரும், அடிக்கு அடி, வெடிக்கு வெடி, அன்பிற்கு அன்பு, சமாதானத்திற்கு சமாதானம். பிரிட்டனில் இருந்து ரஷ்யா மீதான தாக்குதல்களை நடத்துவதற்கு 5000 ஏவுகணைகள் உக்ரைனை நோக்கி செல்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டமும் அமைதி முயற்சிகளும் ஏறத்தாழ கிழித்து வீசப்பட்ட பொருளாக மாறியிருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகள் பிளவுபட்டு நிற்கின்றது என்று ரஷ்யா குத்தாட்டம் போட்டது, அதை முறியடிக்க நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு விட்டோம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரிட்டனினுடைய படைகள் அமைதிக்காக உக்ரைனில் இறங்கினால் ரஷ்யாவுடன் ஒருவேளை போர் நடந்தால் என்ன செய்வீர்கள்? போர் என்றால் போர்தான், அதையும் சந்திப்பதற்கு தயாராகத்தான் இறங்குகின்றோம் என்பது கெய்ர் ஸ்ட்ரமரனுடைய உறுதியான கருத்தாகும்.
கூட்டணியினுடைய
இந்த நேரம் பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் கடல், தரை, ஆகாயம் 3 இடங்களிலும் யுத்த நிறுத்தம் ஒரு மாத காலம், எப்பொழுது என்று திட்டவட்டமாக கூறவில்லை. இந்த திட்டம் அமெரிக்காவிற்கு வழங்கப்படும். அதை தவிர உக்ரைனுடைய உள்ளக கட்டமைப்புகள் மீதான அனைத்து தாக்குதல்களையும் ரஷ்யா நிறுத்த வேண்டும். தவறினால் இறங்குவார்கள் என்பது பொருள். நாங்கள் சமாதானத்தை விரும்புகின்றோம். உக்ரைனுடைய ஒவ்வொரு இழப்பிற்கும் பாதுகாப்பு கியரண்டி வேண்டும். இல்லையேல் இழப்புகள் சாத்தியமே இல்லை. ஒரு பிரதேசத்தை கொடுப்பதாக இருந்தால் அதற்கு பதிலாக உக்ரைன் எதை பெறப்போகின்றது? உக்ரைனில் இருந்து அமெரிக்கா கனிம வளங்களை அள்ளி செல்வதா தீர்வு? உக்ரைனிடம் இருந்து கனிம வளங்களை அமெரிக்கா எடுத்து செல்கின்ற ஒப்பந்தம் கிழித்து வீசப்படுகின்றது, அது இல்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கிக்கு கடுமையான பாராட்டுகள் கிடைத்திருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்போடு நேருக்கு நேர் அவர் பேசி முரண்பட்டது சரிதான் என்று ஐரோப்பிய தலைவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது செலன்ஸ்கிக்கும் உக்ரைனுக்கும் கிடைத்திருக்கின்ற ஒரு வெற்றியாகும். அமெரிக்காவிற்கு எதிராக ஐரோப்பாவை திருப்புவதில் தனி மனிதனாக ஒரு காமெடி நடிகர் வெற்றி பெற்றிருக்கின்றார். இந்த நிலையில் உக்ரைனிய அதிபர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். நீங்கள் மன்னிப்பு கேட்பீர்களா என்ற கேள்விக்கு இரண்டு பதிலை உக்ரைனிய அதிபர் கூறியிருக்கின்றார். அமெரிக்கா எமது நாட்டிற்கு ஆதரவாக இல்லை. எமது நாட்டிற்கு ஆதரவாக இல்லாத நிலையில் அமெரிக்காவிடம் நாங்கள் ஓடி சென்று மன்னிப்பு கேட்டு என்ன நடைபெறப் போகின்றது என்பது முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, நாங்கள் பொது வழியில் மன்னிப்பு கேட்போமாக இருந்தால் ரஷ்யா வெற்றி முழக்கத்தை கொட்டி முழங்கும், எதிரிகள் நம்மை கேலி செய்ய தொடங்குவார்கள், இது நமக்கு தேவையா என்பது அவருடைய கேள்வி. இந்த போரை தொடக்கியது ரஷ்யா, வலிகளை சுமந்து நிற்பது நாங்கள், நிலத்தை இழந்து நிற்பது நாங்கள், அவமானப்பட்டு நிற்பது நாங்கள். இனிமேல் மன்னிப்பு கேட்டால் அதற்கு மேல் என்னதான் எங்களிடம் இருக்கின்றது என்பது அவருடைய உடல் மொழியாகும். 19 ஐரோப்பிய தலைவர்களுடன் பேசிய பிரிட்டன் பிரதமர், இனிமேல் நாங்கள் பழைய தவறை விட முடியாது, நாங்கள் உறங்கி கிடக்க ரஷ்யா ஊடுருவ அதன் பின்னர் ஒப்பாரி வைக்க முடியாது, இனி இறங்க முன்னரே தடுக்கப்படுவார்கள் என்பது இதனுடைய கருத்து. இந்த முதலீடை நாங்கள் எங்களுடைய சொந்த பாதுகாப்பிற்கு தான் முதலீடு செய்கின்றோமே அல்லாமல் அமெரிக்காவிற்காக அல்ல என்பதையும் அவர்கள் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். ஐரோப்பா இனி பெரும் வல்லரசாக மாறப்போகின்றது. அதற்கான நாளை திறந்து வைத்த பொறுப்பும் சிறப்பும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பையும் ஈலன் மஸ்கையும் JD வேன்ஸையும் ரஷ்ய அதிபர் புட்டினையும் சாரும் என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. இது குறித்து டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்டே ஃபிரெடரிக்சன் கூறுகின்ற பொழுது, இது சீரற்ற கரடு முரடான பாதை, செலவு கூடிய பாதை, வேறு வழியில்லை, சீரான ஒரு பாதையின் காலம் முடிவடைந்து விட்டது என்றார். போலந்து நாட்டினுடைய அதிபர் டொனால்ட் டுஸ்க் கூறுகின்ற பொழுது, ஐரோப்பாவில் இருக்கின்ற மக்கள் தொகை 500 மில்லியன், அமெரிக்காவில் இருக்கின்ற மக்கள் தொகை 340 மில்லியன்கள், ரஷ்யாவில் இருக்கின்ற சனத்தொகை 140 மில்லியன்கள். எனவே ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் சேர்த்தால் கூட 500 மில்லியன் வராது. ஆனால் 500 மில்லியன் மக்களை வைத்துக் கொண்டு 140 மில்லியன் மக்களுடைய ரஷ்யாவிற்கு பயந்து 340 மில்லியன் மக்களுடைய அமெரிக்காவிடம் உதவி கோரி நிற்கின்றோம் என்றால் இது வெட்கமா இல்லையா என்பதை நீங்களும் நாங்களும் தான் யோசிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய உதவி இல்லாமல் ரஷ்யாவை சந்திக்க முடியாது என்பது வெட்கக்கேடான செயல் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை இந்த உற்சாகத்துடன் ஐரோப்பிய ஒன்றியம் வருகின்ற மார்ச் மாதம் 6ஆம் தேதி கூடுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய உச்சி மாநாடு மார்ச் 17, 18 வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடைய மாநாடு, 3, 4 ஏப்ரல் நேட்டோ நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடைய மாநாடு, 3, 4 ஜூன் நேட்டோ படைத்துறை அமைச்சர்களுடைய மாநாடு, ஜூன் 24, 25 நேட்டோ அரச தலைவர்களுடைய மாநாடு. இவை அனைத்தும் உக்ரைன் போருக்காக அவசர அவசரமாக நடைபெறுகின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.